சாதி என்ற பேரை சொல்லி பிரிக்கிற எண்ணத்தை சகதிய அலைகிற மனிதனின் உள்ளத்தை படித்து பாரு நம் அம்பேத்கரை. சாதிகள் ஒழியட்டும், விடுதலை கிடைக்கட்டும், சமத்துவம் வளரட்டும் மண்ணின் மைந்தனே. கல்வியே ஆகட்டும், தனிமை உன்னை செதுக்கிவிடும், வலியால் உன்னை உயர்த்திவிடும். காயங்கள் கண்டாலும் நினைவில் கொண்டாலும் கல்வி ஒன்றையே நீ ஆயுதமாக்கு. மூட நம்பிக்கையை ஒழித்தது யாரு? தீண்டாமையை வெறுத்தது யாரு? அவர்தான் தந்தை பெரியாரு. படிச்சு பாரு உன் லைஃப் ஜோறு, நான் புரட்சி செய்ய அட கிளம்பிட்டேன் பாரு. அம்பேத்கர் வாழ்க்கையை வாழ்ந்து பாரு, உன்னால வாழும் உயிர்கள் நூறு. சாதி பேயை நீ தூக்கி போடு, சிந்தனை சீறி ஓடும் பாரு. ஜெய் பீம் என்ற குரல் ஒலிக்கும் உலகம் ஃபுல்லா அது வெளிச்சத்தை கொடுக்கும். பீம ராவ நீ படிச்சு பாரு, உடம்பு சிலுக்கும் அதை நீ ஏற்கூறு. காலங்கள் மாறி போச்சு, கண் விழிச்சாச்சு, இருட்டுல படிச்சு ஒளி வந்தாச்சு. கால்நடையா நாங்க நடந்து பல காடு மலைகளையே கடந்து சட்டத்தை படிச்சு சட்டம் அணிக்கிறோம், சட்டத்தை படிச்சு சமத்துவம் பேசுறோம், சட்டத்தை படிச்சு புரட்சியா வெடிக்கிறோம், சட்டத்தை படிச்சு பட்டமா பறக்கிறோம். ஜெய் பீம் என்ற குரல் ஒலிக்கும் உலகம் புள்ள அது வெளிச்சத்தை கொடுக்கும். ஜெய் பீம் என்ற குரல் ஒலிக்கும் உலகம் புள்ள அது வெளிச்சத்தை கொடுக்கும். ஜெய் பீம் என்ற குரல் ஒலிக்கும் உலகம்.